தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
ஈரோடு மாவட்டம் பவானிசாகர் பஸ் ஸ்டாண்ட் பின்புறம் நகை கடை உள்ளது. இங்கு சில நாட்களுக்கு முன் ஒரு பெண் கைக்குழந்தையுடன் வந்துள்ளார். தனக்கு புது டிசைனில் தங்கச் செயின் வேண்டும் என கேட்டுள்ளார். கடை உரிமையாளர் அவர் கேட்ட மாடல்களை எடுத்து டேபிளில் வைத்துள்ளார். அந்த பெண்ணும் ஒவ்வொரு செயினாக எடுத்து பார்த்து கொண்டே இருந்துள்ளார். திடீரென எனக்கு எந்த டிசைனும் பிடிக்கவில்லை என கூறிவிட்டு வேகமாக சென்றுள்ளார். அப்போதே நகைக்கடை உரிமையாளருக்கு சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. ஆனால் அந்த பெண் குழந்தையுடன் வந்ததால் அப்படியே விட்டுவிட்டார். கடந்த வெள்ளியன்று கடையில் இருந்த நகைகளை சரிபார்த்துள்ளனர். அப்போது தங்கச் செயின் இருந்த ஒரு பெட்டியில் கவரிங் செயின் இருந்துள்ளது. அதிர்ச்சியடைந்த நகைக்கடை உரிமையாளர் சிசிடிவி பதிவுகளை ஆய்வு செய்தார். அவர் சந்தேகப்பட்டபடியே குழந்தையுடன் வந்த பெண் செயின் எடுத்தது தெரிய வந்தது. கடை உரிமையாளர் அசந்த நேரம் பார்த்து தங்கச் செயினை எடுத்து ஆடைக்குள் மறைக்கிறார். பின்னர் அவரது பர்ஸில் இருந்து கவரிங் செயினை எடுத்து பெட்டியில் மாற்றி வைக்கிறார். இந்த காட்சிகள் அனைத்தும் சிசிடிவியில் தெளிவாக தெரிந்தது. சிசிடிவி ஆதாரத்துடன் நகைக்கடை உரிமையாளர் பவானிசாகர் போலீசில் புகார் அளித்தார். நகை திருடிய பெண்ணை போலீசார் தேடுகின்றனர்.